கடந்த காலத்தில் நாங்கள் மூணு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டை ஏதோ உங்களுடைய கருணை பார்வையால் கிடைக்கவில்லை. இந்த சமுதாயம் வெயில் பாராமல் மழை பாராமல் எங்களுடைய இன்னுயிர்களையும் பொருளாதாரத்தையும் இழந்து இந்த இடஒதுக்கீடை பெற்றோம். அதே போல இந்த ஏழு சதவீத இடஒதுக்கீடை பெறுவதற்கும் நாங்கள் எத்தகைய தியாகத்தையும் செய்ய தயாராக இருக்கிறோம். பல வருடமாக ஆளக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு ஒவ்வொரு நேரமும் தீர்மானம் நிறைவேற்றி அரசு அதிகாரிகள் மூலமாக கொடுத்துக் கொண்டிருக்கோம். நேரடியாக போய் முதல்வரையும் சந்தித்து கொடுத்துட்டோம். இது போன்ற ஒரு எழுச்சி மிக இளைய சமுதாயம் இங்கே ஒன்று திரண்டு நம்முடைய கோரிக்கையை வலிமையாக வைத்தோம் என்றால், இன்று இருக்கக்கூடிய இந்த இளைய சமுதாயத்தை ஒரு முன்மாதிரி முஸ்லீமாக உருவாக்கி அடுத்த கட்டத்திற்கு அவர்களை பொருளாதாரத்திலையும் ஒழுக்கத்திலையும் மேம்படுத்திக் கொள்வதாக இருந்தால், இஸ்லாமிய சமுதாயத்துடைய ஜீவாதார கோரிக்கை, இடஒதுக்கீட்டான கோரிக்கை நீண்ட நெடிய காலமாக எங்களுடைய சமுதாய மக்கள் இந்த நாட்டிலே வெள்ளையர்களுக்கு எதிராக கல்வியை துறந்தார்கள், பொருளாதாரத்தை துறந்தார்கள், பல உயிர்களை இழந்தார்கள். இழந்து கல்வியிலும் பொருளாதாரத்திலும் எழுபது ஆண்டு காலம் பின்னோக்கி சென்று விட்டோம். ஆகையால் இப்போது இருக்கக்கூடிய எங்களுடைய இளைய சமுதாயத்தை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதற்கு எங்களுக்கான இடஒதுக்கீடு என்பது அவசியமாக இருக்கு. இந்த மக்களை நாங்கள் மேன்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றால் அவர்களுக்கான இந்த சலுகை என்பது தேவை. இடஒதுக்கீட்டை கொடுங்க.